5% கூட்டு வட்டி விகிதத்தில் 2 ஆண்டுகளுக்கு நிரந்தர வைப்பு திட்டத்தில் செலுத்துகிறார். நிரந்தர வைப்பு முதிர்வு தொகையாக அவர் எவ்வளவு பெறுவார்? ஓகேங்களா? அதாவது 12,000 ரூபாய் கொடுக்குறாரு, 5% கூட்டு வட்டி, எத்தனை ஆண்டு? 2 ஆண்டா. அப்ப 12,000 ரூபாய் இருக்கு. எவ்வளவு இருக்கு? 12,000 ரூபாய். எத்தனை சதவீத வட்டி? 5%. எத்தனை ஆண்டு? 2 ஆண்டுனா 2 முறை நீங்க வட்டி கால்குலேட் பண்ண போறேன், கண்டுபிடிக்கணும். அப்ப 5% எவ்வளவு வரும்? இப்ப 12,000த்துல 10%னா 1200. அப்ப 5% எவ்வளவு வரும்? 600. இப்ப கூட்டுங்க, எவ்வளவு வரும்? 12,600. ஓகே, இது வந்து என்னது? ஒரு ஆண்டு முடிவுல. ஓகேவா? அப்ப திரும்ப என்ன பண்ணுவோம்? 5% கண்டுபிடிக்கும். இதுல 5% வரும். 10% 1260. அப்ப 5% அதில் பாதி, அப்ப எவ்வளவு வரும்? 630. அப்ப கூட்டினா 0 3 12 இங்க 3 1. அப்ப இரண்டாம் ஆண்டு முடிவில் எவ்வளவு ஆகும்? 13,230 மாறும். அவ்வளவுதான். அப்ப 12,000 ஆனது 2 ஆண்டுகளுக்கு அப்புறம் மொத்த தொகை எனக்கு எவ்வளவு கிடைக்கும்? 13,230 கிடைக்கும்.